ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேலே கிடக்கிற ரெண்டு பலாப்பழத்தில் எந்த பலாப்பழத்தில் முதல்ல வெட்டுறதுன்னு பார்க்கணும். ஏன்னா ரெண்டு பலாப்பழம் ஒரே காம்பில் கிடக்கிறதுனா எது முதல்ல வெட்டக்கூடிய பலாப்பழம், எது அடுத்த வெட்டக்கூடிய பலாப்பழம்னு நம்ம கண்டுபிடிக்கிற எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா காம்பை கொத்தியும் பார்க்கலாம். காம்பை கொத்தி பார்த்தாலும் ஒன்றில் தண்ணியாக வந்துச்சுன்னா அது முத்த, கொஞ்சம் கட்டியாக பால் வந்துச்சுன்னா அது பிஞ்சு. அல்லாட்டி அந்த முதல் காம்பை பாருங்கள், அதில் ஒரு காம்பு பெருசாகவும் அடுத்த காம்பு சின்னமாகவும் இருக்குது. பெருசாக உள்ளது முத்தன்னு அர்த்தம், சின்னமாக உள்ளது அதுக்கு அடுத்து வெட்டலாம்னு அர்த்தம். பாருங்கள், அதுக்கு மேலே உள்ள பலாப்பழத்துலையும் பாருங்கள், ஒன்று காம்பு பெருசாகவும் அடுத்தது சின்னமாகவும் இருக்கா. இதை வச்சும் கண்டுபிடிக்கலாம் எதை ஃபஸ்ட்டு வெட்டணும். ஏன்னா ஒரே காம்பில் தான் ரெண்டு காயும் கிடக்குது. உங்களுக்கு டவுட்டு இருக்கும், சந்தேகம் இருக்கிறதுனால எது முத்த எது பிஞ்சுன்னு இப்படியும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காயுமே இன்னும் ஒரு வாரத்துக்கு தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஏன்னா பால் வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, கொஞ்சம் கட்டியாகவும் இருக்குது, வெள்ளையாக. பாருங்கள்,
ஏறி உக்காந்து
இப்படியும் கண்டுபிடிக்கலாம்.
அங்கிட்டு வரவாங்க.
ஏன்னா ரெண்டு பிளாக்கும் ஒன்றா ஒரே காம்பில் கிடக்கிறதுனால இப்படி தான் கண்டுபிடிக்க முடியும். காம்பு கொஞ்சம் கட்டையாக இருக்கிறத வச்சு கண்டுபிடிப்போம். இன்னொன்று சின்னமாக இருக்கிறது கொஞ்சம் நாள் சென்று வெட்டலாம். ஏன்னா இதுதான் முதல்ல வந்த பிஞ்சுன்னு அர்த்தம். இதுதான் முதல்ல பிளாமரத்தில் வந்த முதல் பிஞ்சு, அடுத்து பக்கத்தில் உள்ளது ரெண்டாவது பிஞ்சு. இன்னொன்று இந்த பலாப்பழத்தில் வந்து கத்தியை வச்சு இதோட கலரு, ஏன்னா இதில் ஒரு வாரம் கிடக்குன்னு சொன்னேன், எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஏன்னா இதோட கலரும் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா லைட்டாக ஒரு பருமுள்ள மட்டும், ஒரு முள்ளுட்டை மட்டும் கரெக்டாக எடுத்து பார்த்தீங்கன்னா அதோட கலரு பார்த்தீங்கன்னா தெரியும். இது கலர் ஏறிடுச்சா, அந்த பலாப்பழம் பழுக்கக்கூடிய தன்மைக்கு வந்துருச்சா வரலையான்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதுவுமே கலரை பாருங்கள், லைட் மஞ்சளாக இருக்குது. ஏன்னா இன்னும் ஒரு வாரம் கிடக்கும். இன்னும் ஒரு வாரம் கிடந்தால் நல்லா கலர் ஏறிடும், பழுத்தாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? பார்த்தீங்கன்னா லைட் மஞ்சள் கலரில் தான் இருக்குது. இன்னும் ஒரு வாரம் கிடந்தால் நல்ல கலரில் ஆயிரும். இப்படி தான் நாங்கள் பார்ப்போம். ஓகே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய பதிவில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.